வணக்கம் நேயர்களே, welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மை நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. So இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகர ராசிக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் டேரோ கார்டு மூலியமா பார்க்க போகிறோம். ஸோ உங்களுடைய ராசியில உங்களோட ரிலேஷன்ஷிப்ல இப்போ என்ன போயிட்டு இருக்கு அப்படின்றதையும் அண்ட் நீங்கள் இதில் என்ன தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குன்றதையும் ஜென்ரலான ஒரு ரீடிங்கில் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ரீடிங் கிடையாது. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி சொல்யூஷன் வேணும், பர்சனல் ரீடிங் வேணும், பர்சனல் ஹீலிங் வேணும், டேரோ கார்டு ரீடிங் ப்ளஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், கிளாஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க மறக்காமல். ஃபர்தரான அப்லோட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் நம்மளுடைய Sara Healing சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு, அதாவது உங்களோட ரீடிங் பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் I love my partner அப்படி டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இப்போ உங்களுக்கான ரீடிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். மகர ராசிக்கான relation, what's going on your relationship, Capricorn. So உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் என்ன போயிட்டுருக்கு? Okay, what's the situation? We have Six of Pentacles, we have the Magician, we have the Eight of Swords. ஏதோ ஒன்று செய்யணும்னு நினைக்கிறீங்க, பட் ஏதோ ஒன்று தடுக்குது. Am I right? இந்த விஷயம் மட்டும் போயிட்டு இருக்கு. நீங்களோ உங்கள் பார்ட்னரோ whoever it is, யார் இருந்தாலும் ரிலேட் பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்க போய் அது வந்து ஏதோ ஒன்று தடுக்குது, செய்ய முடியாமல் ஒரு பிளாக் இருக்குது, செய்ய முடியல. பட் நிறைய ஆசைகள் இருக்குது, இதில் நிறைய ப்ரேயர்ஸ் தெரியுது, நிறைய மேனிஃபெஸ்டேஷன் தெரியுது இந்த ரிலேஷன்ஷிப்பில். சரிங்களா? இதை நல்லா கொண்டு போகணும், இது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ரிலேஷன்ஷிப்பாக மாற்றணும், உங்களோட ஸ்டோரியை மற்றவங்க வந்து பேசணும், கேட்கணும், அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக மாற்றணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது, ப்ரேயர்ஸ் இருக்குது, நிறைய விஷஸ் இருக்குது, நிறைய ஆசைகள் இருக்குது, கனவுகள் இருக்குது. பட் அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பிளாக்கும் இருக்குது.
So what is that? ஒரு ஃபேர் லவ்வாக தான் இருக்கு. ஓகே, ரெண்டு பேர் சைட்லையும் ரெண்டு பேர் சைட்லையும் ஒரு பேலன்சிங்கான லவ், அந்த கிவ் அண்ட் டேக் சரியானதாக தான் இருக்கு. அண்ட் ஒருத்தர் பண்றதை இன்னொருத்தர் அவங்களுக்கு, இப்போ நீங்க அவங்க கிட்ட ரிசீவ் பண்ணீங்கன்னா அதை அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைப்பீங்க, உங்ககிட்ட அவங்க ரிசீவ் பண்ணாங்கன்னா அதை கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த கிவ் அண்ட் டேக் கரெக்டாக தான் இருக்கு. அவங்க எனக்காக இதெல்லாம் பண்றாங்க, நான் ஏன் இதெல்லாம் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி இருக்கு. But some kind of block இருக்கு, ஏதோ ஒரு பெட்ரேல் இருக்கு, ஏதோ ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கு. மைண்ட் ரீதியான பிளாக் தான் இங்கே அதிகமாக தெரியுது. உங்களுக்கோ இல்லை உங்கள் பர்சனுக்கோ மைண்ட் ரீதியான பிளாக் அதிகமாக இருக்கு. Kind of disappointment, cause of disappointment, disappointment அதிகமாக இருக்கிறதுனால அதுதான் ஒரு பிளாக்காக இருக்கு. இன்செக்யூரிட்டி ஃபீல் இருக்கு. நம்ம என்னென்னவோ எதிர்பார்த்தோம், என்னென்னவோ நினைச்சோம், கடைசியில் வேற மாதிரி எல்லாம் இருக்கே, வேற மாதிரி நடந்திருக்கே, இவங்களை நம்பி என்ன நம்ம பண்ணலாம், இனிமே என்ன பண்றது அப்படின்ற மாதிரியான ஒரு பிளாக் இருக்கு. ட்ரஸ்ட் இஷ்யூ இருக்கு, இன்செக்யூரிட்டி ஃபீல் இருக்கு. கண்டிப்பா ரெக்கவர் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. ரெக்கவரி தேவை, ரெண்டு சைட்லயும் ரெக்கவரி தேவை, மென்டலி ரெக்கவரி தேவை. மைண்ட் ரீதியா ரொம்ப அப்செட் ஆயிருக்கீங்க ரெண்டு சைட்லயுமே. எதை நம்புறது, எதை நம்பக்கூடாது. இதுல வந்து மூணாவது நபர்களுடைய தேர்ட் பார்ட்டிஸோட இன்வால்வ்மெண்ட்டும் இருக்கும். அவங்க உங்களை வந்து போட்டு குழப்பி விட்டுருப்பாங்க. ஃபேமிலியா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், கொலீக்ஸா இருக்கட்டும், வேற ஏதாவது நபர்களா இருக்கட்டும். உங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த மாதிரியான ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ வர்றதுக்கும், இந்த ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீல் வர்றதுக்கும், இந்த நம்பகமற்ற தன்மை வர்றதுக்கும் மேபி அந்த தேர்ட் பார்ட்டிஸ் காரணமா இருப்பாங்க. இன்னொன்னு, நீங்களோ இல்லை உங்க பார்ட்னரோ வந்து அதிகமா வந்து தேர்ட் பார்ட்டிஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றது, இல்லை உங்களோட ரிலேஷன்ஷிப் நடக்கிற விஷயங்களை அங்கே நீங்க சொல்றது, இதுவும் ஒரு காரணம். எப்படி உங்க ஸ்டோரியை மற்றவங்களாம் பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி உங்க ஸ்டோரியை நீங்களே மற்றவங்க கிட்ட பேசுறது, நீங்களும் உங்க பார்ட்னரும் ஹூவர் it is, சரிங்களா? ஸோ இது ஒரு காரணம். பட் என்னதான் இருந்தாலும் இதை பேலன்ஸ்டாக கொண்டு போகணுன்றது விஷயம் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. இது ரொம்ப அகைன் அண்ட் அகைன் பேலன்ஸாக கொண்டு போகணும். இந்த ரிலேஷன் பேலன்சிங்காக இருக்கணும், சரியான புரிதல் இருக்கணும், சரியான கிவ் அண்ட் டேக் இருக்கணும். இது வந்து இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. அண்ட் இந்த ரிலேஷன் நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகிறதுல ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. ஓகே, இது இன்னைக்கு மாறுமா நாளைக்கு மாறுமா, மாற்றத்தை நோக்கி அடி எடுக்கிறதுக்கு வில்லிங்காக இருக்கீங்க.
உங்கள் பார்ட்னர் மேலே உங்களுக்கோ இல்லை உங்கள் மேலே உங்கள் பார்ட்னருக்கோ இந்த ரிலேஷன்ஷிப் மேலேயோ எந்த ஒரு இது பெருசாக பாதிக்கலை. ஆனால் சின்ன சின்ன பிளாக் இருக்குது, ஆனால் பெருசாக ஒன்றும் பாதிக்கலை. இன்னமும் அந்த கைண்ட்னஸ் இருக்குது. ஓகே, இன்னமும் அந்த லவ் இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப்பில். ஸோ உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் என்னன்னு பார்க்கலாம். எந்த அளவுக்கு வில்லிங் இருக்கோ, கான்ஃபிடென்ட் இருக்கோ, ஹோப் இருக்கணும், அன்பு இருக்கோ, இந்த ரிலேஷன்ஷிப் இன்னும் அன்பு இருக்குது அப்படின்னு இருக்கு இல்லையா? வெறுப்பு வரல, அது வந்து ஒரு ப்ளஸ்ஸாக எடுத்துக்கோங்க. வெறுப்பு வரல, ட்ரஸ்ட் இஷ்யூ இருக்குது, இன்செக்யூரிட்டி ஃபீல் இருக்குது, டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருக்குது, பட் வெறுப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு நம்பிக்கை ஃபஸ்ட்டு வேணும், ட்ரஸ்ட் வேணும். ட்ரஸ்ட் இஷ்யூஸ் தான் மெயின் ரீசன். அதுதான் மற்றவங்களும் ப்ளே பண்ணுறதுக்கான ரீசன். ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு நம்பிக்கை இருக்கணும், ஒருத்தரை ஒருத்தர் அக்செப்ட் பண்ணணும், இமோஷன்ஸை ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணணும். மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணாமல் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் உங்கள் பார்ட்னர்கிட்ட உங்களோட எமோஷன்ஸு ஃபீலிங்ஸு ஷேர் பண்ணணும், அவங்களும் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். ஸோ அப்படி ஒத்துமையாக இருக்கணும், நம்பிக்கையோட ஒத்துமையோட இருக்கணும் அப்படின்னு இருக்கு. அதுதான் நீங்கள் உங்களோட ரிலேஷன்ஷிப் கொடுக்குற மரியாதை. ஸ்டேபிளாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, அதுக்கு இந்த விஷயங்கள் செய்யணும்னு இருக்கு. ஸோ அப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இப்போ இருக்கிற ஒரு ட்ராஜடியான விஷயங்கள், ஓகே, ஒரு டாக்ஸிக்கான சுச்சுவேஷன் இருக்கு இல்லையா, ஒரு கஷ்டமாக இருக்குல்ல, ஒரு மாதிரி இருக்கும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன பண்ணவும் முடியல, ஆக்ஷனே எடுக்க முடியல, அட் the same time இதை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணவும் முடியல, சர்வை பண்ணவும் முடியல அப்படின்ற மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு எண்டிங்ஸ் வரும், எண்டிங்க்கு வரும். அகைன் அண்ட் அகைன் இந்த பேலன்சிங் விஷயம் தான் நிறைய இருக்கு. உங்க ரெண்டு பேருக்கும் பேலன்சிங் தான் லேகிங்காக இருக்கு. எதனால இந்த ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங்காக பில்ட் ஆச்சோ இப்போ அதுதான் லேகிங்காக இருக்கு, அதுதான் ஃபேட் ஆயிருக்கு. ஓகே, எவ்வளோக்கு எவ்வளோ பேலன்சிங்காக கிவ் அண்ட் டேக் கரெக்டாக இருந்தீங்களோ இப்போ அந்த விஷயங்கள் லேக் ஆயிருக்கு. அது மற்றவங்களால கண்டிப்பாக அது நடந்திருக்கும். ஸோ அது லேக் ஆனதுனால தான் இப்போது உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அந்த நம்பிக்கையற்ற தன்மை, சில பிளாக் விஷயங்கள், மென்டலி பிளாக், அடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பேசிக்கலாம், என்ன பண்ணிக்கலாம், அடுத்த ஆக்ஷன் என்ன எடுக்கலான்னே தெரியல, முடிவுகள் எடுக்க முடியாத ஒரு சூழல், அது மென்டலி பிளாக் ஆயிருக்கு. இது எல்லாமே இந்த பேலன்சிங் ஃபேட் ஆனதுனால தான். பட் இன்னும் ஹோப் இருக்கு, இன்னும் வந்து சான்ஸ் இருக்கு. நீங்க இன்னும் ஹோப்போட ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு பேசினா கூட சில விஷயங்கள் புரிதலுக்கு வரும். ஒரு கான்வர்சேஷன் கண்டிப்பாக அவசியம். ஒரு கான்வர்சேஷன் நீங்கள் பில்ட் பண்ணீங்கன்னா, ஒரு கான்வர்சேஷன் மேக் பண்ணீங்கன்னா, ஒரு பேச்சுவார்த்தை இனிஷியேட் பண்ணீங்கன்னா ஸோ அதுக்கான பொட்டென்ஷியல் இருக்குது. இது ஸ்ட்ராங்காக அடி எடுத்து வைக்கிறதுக்கான, இதில் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கான பொட்டென்ஷியல் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய இந்த டாக்ஸிக் சுச்சுவேஷன் எண்ட் ஆகிறதுக்கான பொட்டென்ஷியல் இருக்குது. அண்ட் உங்களுக்கான ஜஸ்டிஸ் கூட மேபி கிடைக்கலாம். அவங்க உங்களை தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கலாம், இல்லை நீங்கள் அவங்க தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கலாம்.
அதற்கான ஜஸ்டிஸ் கூட கிடைக்கலாம். இல்லை மற்றவங்க அந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கலாம். கண்டிப்பாக அதற்கான ஜஸ்டிஸ் கிடைக்கலாம். ஓகே, ஸோ ரெண்டு பேர் நம்பிக்கை, ரெண்டு பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த இமோஷனல் ஷேர் பண்ணுறது, ப்ராப்பரான கம்யூனிகேஷன், இதெல்லாம் இருந்தாலே போதும். அந்த பழையபடி உங்களுக்குள்ள பேலன்சிங் வந்துடும், கிவ் அண்ட் டேக் வரும், லவ் இருக்கும். லவ் இருக்குது, அது வந்து வெளிப்படுத்தணும். அது பிளாக் இருக்குது உங்கள் ரெண்டு பேருக்குள்ள. மென்டலி நீங்களே உங்களுக்குள்ள ஒரு ட்ராப் பண்ணியிருக்கீங்க, ஒரு பிளாக் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் ஆகும், சார்ட் அவுட் ஆகும். அப்போ இந்த விஷயங்கள் எண்ட் ஆகும், இப்போ இருக்கக்கூடிய டாக்ஸிக்கான விஷயங்கள் எண்ட் ஆகும். ஏதாவது புதிய விஷயங்கள் தொடங்கும். உங்களுக்குள்ள சாலிடான ஒரு புதிய விஷயங்கள் தொடங்கும். சாலிடான ஆஃபர்ஸ் கூட கிடைக்கலாம் உங்களுக்கு. இல்லை நீங்கள் கொடுக்குற ஆஃபர் அக்செப்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஓகே, ஸோ இதான் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்குது. ஸோ மகர ராசி உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் I love my partner அப்படி டைப் பண்ணி உங்களுக்கு ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.